பெருவிரல் ஒடுங்கி மற்ற விரல்களைப் போல அமைந்திருந்தால் தன்னடக்கம் உள்ளவர் என்று கூறலாம். இரு அங்குலாஸ்திகளும் ஒரே அளவில் இருக்குமானால் அவர் ஒரு சமய சந்தர்ப்பவாதியாக இருப்பார். முதல் அங்குலாஸ்தி பின்னால் வளைந்திருந்தால், அதாவது பெருவிரலே மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படி விரலை நீட்டினா பின்னாம்பக்கம் வளைஞ்சு நிற்கும், சில பேருக்கு ரொம்ப வளையும். அந்த மாதிரி இருந்தா அவர் வந்து ஒரு பெரிய சாதுரியம் மிக்கவராகவும் திறமை உடையவராகவும் இருப்பார், செல்வாக்குள்ளவராகவும் இருப்பார். சுய சுகபோகத்துக்காக தாராளமாக செலவு செய்வார். எப்போதும் ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். பெருவிரல் நீண்டு உறுதிமிக்கதாய் இருந்தால், நல்லா தடியா உறுதியா இருந்துச்சுன்னா அவருக்கு உறுதியும் பொறுமையும் கவனமும் உள்ளவராக இருப்பார்.